ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சூப்பரான ஒரு ven pongal ஹோட்டல் ஸ்டைலில் செம்ம டேஸ்ட்டாக அப்படியே வாயில் வச்சது கரையிற மாதிரியான ven pongal ஈஸியாக பண்ணலாம். வாங்க, ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஹாஃப் கப்பு பாசிப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வறுத்து கொடுங்க, அந்த பச்சை ஸ்மெல்லு போகட்டும். நம்ம ஒன் பை ஒன்று பங்கு அரிசியும் அரை கப்பு வந்து பாசிப்பருப்பும் போடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஒன் is to half போட்டால். நான் வந்து ஒரு கப்பு வந்து அரிசி போட்டிருக்கேன். அதையும் லைட்டாக வறுத்து கொடுத்துக்கோங்க. வறுத்து கொடுத்துட்டு இதை வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம லைட்டாக வறுத்தா போதும், ரொம்பலாம் வேண்டாம். இதை நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் இப்போது இப்போ இதில் வந்து நான் அந்த அரிசி எடுத்தேன்ல, அந்த கப்பில் வந்து அஞ்சு கப்பு தண்ணி ஆட் பண்ண போகிறேன் நான். இது நான் வெறும் சோனா மசூரி ரைஸில் தான் பண்ணியிருக்கேன். பச்சரிசியில் பண்ணாலும் இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சோனா மசூரியும் கிட்டத்தட்ட பச்சரிசி டேஸ்ட்லேயே வந்துடும். ஒன் is to five போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு மூடி போட்டுட்டு ஒரு ஒரே ஒரு விசில் விட்டுருங்க. என்னோடய குக்கருக்கு ஒரு விசிலே நல்லா குழஞ்சி வந்துருச்சு. பாருங்கள், சூப்பராக ஒரு விசில் விட்டு நான் இறக்கிட்டேன். நல்லா குழஞ்சி வந்துருச்சு. உங்களுக்கு ஒரு விசில் இல்லைன்னா நீங்கள் ரெண்டு விசில் கூட விட்டுக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து ஒரு கால் கப்பு பால் இருக்குல்ல, நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால், அதை ஆட் பண்ணி லைட்டாக மிக்ஸ் பண்ணி மட்டும் கொடுத்துருங்க. கொஞ்சம் தளர்த்தியாக இருக்கும் பொங்கல், அதனால தான் பால் ஆட் பண்ணுறோம் நம்ம இப்போது. ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப மிக்ஸ் பண்ண வேணாம், ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம இதுக்கு வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க, அதில் எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் போட்டு தாரா தாராளமாக நெய் ஒரு ரெண்டு டு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. எண்ணெயும் நெய்யும் போட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா வெறும் நெய் மட்டும் போட்டால் நல்லா இருக்காது. எண்ணெய் போட்டால் நம்ம ரொம்ப நேரம் கழித்து சாப்பிட்டா கூட அது அந்த பிசுபிசுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். அதனால எண்ணெயும் நெய்யும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக வறுத்து கொடுங்க. சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க ஒரு ஸ்பூனு, அதையும் போட்டு லைட்டாக வதக்கி கொடுங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சிவப்பு மிளகா இருந்ததுன்னா அதை ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். எவ்வளோ உங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு கொடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ பொங்கலில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நம்ம இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இதை அந்த நெய் எண்ணெய் நம்ம தாளித்தது எல்லாமே பொங்கலோடு நல்லா ஒட்டணும். அதனால் நல்லா கிளறி கொடுத்துடலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க.
ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டுற மாதிரி கொடுங்க. நம்ம பால் போட்டிருக்கனால கொஞ்சம் தளர்த்தியாக தான் இருக்கும், கெட்டி ஆகாது. பால் போட்டால் ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். நான் உளுந்த வடைக்கு தான் ஊற வச்சுருந்தேன். நான் பொங்கல் செஞ்சுட்டு உளுந்த வடை செஞ்சிடலான்னு சொல்லிட்டு சூப்பராக புசு புசுன்னு உளுந்த வடையும் ரெடி ஆயிடுச்சு. இதுதான் இன்றைக்கி வந்து நம்ம செஞ்ச லஞ்ச் மெனு. பொங்கல், சாம்பார், சட்னி வச்சுருந்தேன், அதோட வடை வச்சுருந்தேன். இந்த லஞ்ச் சீரீஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு சீரீஸ் பார்க்கலாம். Thank you.